எல்லோருக்கும் வணக்கம். இந்த மே மாதம் 2024க்கான கிருத்திகை விரதம், கிருத்திகை நட்சத்திரம் எப்பொழுது தொடங்குது, எப்பொழுது முடியுது, அதை பற்றி பார்ப்போம். புதன்கிழமை மே மாதம் 8ஆம் தேதி, சித்திரை 25ஆம் தேதி கிருத்திகை நட்சத்திரம் பகல் நேரத்தில் தொடங்குது. 2:17 கிருத்திகை நட்சத்திரம் தொடங்கி மறுநாள் மே மாதம் 9ஆம் தேதி வியாழக்கிழமை சித்திரை 26ஆம் தேதி பகல் நேரத்தில் 1:32 முடியுது. இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை விரதத்தை மேற்கொள்ளணும், அனுசரிக்கணும் நினைக்கிறவங்க கோவிலுக்கு எப்பொழுது போகலான்னா காலை நேரத்தில் வியாழக்கிழமை போகலாம். புதன்கிழமை மாலை நேரத்தில் கோவிலுக்கு போய் வழிபடலாம். இப்போ விரதம் இருக்கிறவங்க வியாழக்கிழமை காலை நேரத்தில் கிருத்திகை இருப்பதால் நம்ம வியாழக்கிழமை விரதம் இருக்கலாம். காலையில் எழுந்து வீடு வாசல் சுத்தம் பண்ணி முருகருடைய புகைப்படத்திற்கு நம்ம பூஜை செஞ்சுட்டு அப்போதிலிருந்து விரதம் இருந்து மாலை நேரத்தில் கோவிலுக்கு போகலாம். உங்களுக்கு ஜோதிடம் ஜாதகம் பார்க்க வேண்டுமென்றால் அழைக்க வேண்டிய எண் 63 74 56 90 58, 6374569058.